திருச்சிற்றம்பலம். சம்பாரிசியடி சாதம் சமைத்திருக்க உண்பாய் நீ என்று சொல்லி உலக்குலக்கு நெய் வார்த்து முத்துப்போல் அன்னமிட்டு முப்பழமும் சர்க்கரையும் தித்திக்கும் தேனமிழ்தம் என் கண்ணம்மா தின்று களைப்பாரேனோ. உயர் ரக சம்பா அரிசியாகிய தூய்மையான மனம், வாக்கு, உடல் இம்மூன்றையும் சமைத்து, அதாவது ஆன்ம நிலைக்கு பக்குவப்படுத்தி அந்த சோற்றில் வைராக்கியம் என்னும் தேனை ஊற்றி யோகம், ஞானம், முயற்சி என்ற மூன்று பலன்களையும் பக்தி என்ற சர்க்கரையையும் சேர்த்து கிடைக்கும் தேன் அமிர்தமாகிய யோக சாதனையின் மூலம் உண்டாகும் தேன் அமிர்தமாகிய மாங்காய்ப்பால் உண்டு என்னுடைய ஆன்ம பசியை போக்கிக் கொள்ள மாட்டேனா என் கண்ணம்மா என்று மனோன்மணி தாயிடம் கேட்கிறார் அழுகணி சித்தர். திருச்சிற்றம்பலம்.